உள்ளத்து உள்ளபடி நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகம் வந்து மிக சிறந்த பல்கலைக்கழகம். அதில் பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து பொறியியல் கல்வியை க பயின்று வர்றாங்க. அது இல்லாமல் எல்லா கல்வியும் அங்கே சிறப்பான முறையில் நடைபெற்று வருதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட அந்த பல்கலைக்கழகத்துக்கு அங்கே துணைவேந்தரா வந்து Surappa அப்படிங்கிறவரை வந்து மத்திய அரசு வந்து நியமிச்சாங்க. அவரை நியமிக்கிற தருணத்திலேயே வந்து ஏன் இங்கே தமிழகத்தில் வந்து இந்த இதற்கு தகுதியான அவர் இல்லையா, ஏன் ஒரு வெளிமாநிலத்துக்காரரை வந்து நீங்கள் வந்து இதற்கு ஒரு நியமிக்கிறீங்கன்னு சொல்லி நிறைய எதிர்ப்பு கிளம்புச்சு. அதையெல்லாம் மீறி மத்திய அரசு வந்து சூரப்பாவை வந்து இங்க நியமனம் பண்ணாங்க. இப்ப அந்த Surappa என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு வந்து மத்திய அரசுடைய சிறப்பு அந்தஸ்து கொடுங்க, இதை நான் வந்து ஒரு பிரம்மாண்டமாக்கி காட்டுறேன்னு சொல்லி இவர் ஒரு அறிவிப்பை கொடுத்து சில விளக்கங்களை கொடுத்திருக்காரு. அப்படி இந்த அண்ணா பல்கலைக்கழகம் வந்து மத்திய அரசின் சிறப்பு அந்தஸ்து பெற்றா அது என்ன ஆகும், அதனால நம்மளுக்கு நம்ம மாணவர்களுக்கெல்லாம் என்ன நல்லது என்ன கெட்டது அப்படிங்கிறத பத்தி சில நிமிடங்கள் நம்ம தெளிவா விரிவா பார்ப்போம். இதை மிக மிக கவனமா மாணவர்களும் மாணவர்களுடைய பெற்றோர்களும் கேளுங்க. நீங்க கேட்கறதோட மட்டும் இல்லாம இதை நீங்க மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய கருத்துக்களையும் நீங்க இந்த உள்ளத்தோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் கொடுங்க. இதே போன்ற செய்திகள் தொடர்ந்து வர்றதுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போவோம். தமிழ்நாட்டில் மிக சிறப்பாக நடைபெற்றுக்கிட்டு இருக்கிற அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு சூரப்பாங்கிற ஒருத்தர் வந்து துணைவேந்தரா நியமனம் பண்ணாங்க. அவர் என்ன சொல்றாரு, இந்த பல்கலைக்கழகத்தை வந்து மத்திய அரசு வந்து சிறப்பு அந்தஸ்து கொடுங்கன்னு சொல்றாங்க. அப்படி சிறப்பு அந்தஸ்து கொடுக்க கூடாதுன்னு சொல்லி நிறைய கல்வியாளர்களும் அரசியல் கட்சிகளும் இப்ப எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து கடுமையா எதிர்க்கிறாங்க. இன்னொரு பக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற மந்திரிகளும் நாங்க வந்து இந்த அளவுக்கு நம்மளுடைய உரிமை போக விட்டுற மாட்டோம்னு சொல்றாங்க. அப்ப இது வந்து மத்திய அரசோட சிறப்பு அந்தஸ்து வந்தா என்ன நம்ம உரிமை போகுங்கிறது இல்ல. குறிப்பா ஒண்ணு வந்து மாணவர்களுடைய சேர்க்கை உரிமையை தமிழ்நாடு இழந்துரும். நம்ம தமிழ்நாடு அரசு வந்து அது இஷ்டப்படி நம்மள்ட்ட இருக்கிற பல்கலைக்கழகத்தை நம்ம சேர்க்க முடியாது. இது ஒன்னாவது பாயிண்ட், நம்மளுடைய உரிமை போயிடும். ரெண்டாவது, கூடுதலா முப்பது சதவீத வெளிநாட்டு மாணவர்களை சேர்த்துக்கொள்ள உரிமை வழங்கப்படும். மத்திய அரசு என்ன பண்ணும், இந்த மொத்தம் நூறு மாணவர்னா முப்பது மாணவர்களை நீங்க வந்து வெளிநாட்டு மாணவர்களை சேருங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப நம்மளுடைய சேர்க்கையுடைய எண்ணிக்கை குறையும். அப்புறம் உள்நாட்டு மாணவர்களின் கல்வி கட்டணத்தை பல்கலைக்கழகமே தன்னிச்சையாக முடிவு செய்து கொள்ளும். இதுல தமிழ்நாட்டு அரசுக்கு எந்த உரிமையும் இல்லாம போகும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து இப்ப இருக்கக்கூடிய கட்டணம் வந்து ஏழை எளிய மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், கிராம மக்கள்லாம் பயன்படுற மாதிரி ஒரு நியாயமான குறைந்த கட்டணத்தில் இருக்குது. இது வந்து சிறப்பு அந்தஸ்துக்கு போயிருச்சுன்னா இதோடைய கல்வி கட்டணத்தை வந்து பல்கலைக்கழகமே தன்னிச்சையாக முடிவு பண்ணிரும். அப்படி செய்யறப்ப தமிழ்நாடு அரசு அதோடைய நிர்வாகத்தில் தலையிட முடியாம போயிடும். அடுத்து இன்னொரு ஆபத்து பாருங்க, இருபத்தி அஞ்சு சதவீத அளவுல வெளிநாட்டு ஆசிரியர்களை அனுமதிக்கலாம், உள்நாட்டு ஆசிரியர்களும் வேலை வாய்ப்புக்கு அரோகரா. இதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ வந்து நூறு பேராசிரியர்கள் இருக்காங்கன்னா அந்த நூறு பேரும் என்ன பண்ணுவாங்க, இந்தியாவில் உள்ளவங்களா இருப்பாங்க, அதுல தமிழ்நாட்டில் உள்ளவங்களா இருப்பாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் தான் அந்த கல்லூரி இருக்குது. ஆனா அந்த புதிய சிறப்பு அந்தஸ்து வந்துருச்சுன்னா இந்த பல்கலைக்கழகத்துக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் வெளிநாட்டிலேருந்து ஆசிரியர்களை கொண்டு வருவாங்களாம். அப்போ உள்நாட்டில் உள்ள பேராசிரியர்களுக்கு என்ன ஆகும்? வேலை வாய்ப்பு போயிடும். இப்போ எப்படி தமிழ்நாட்டில் வந்து துணைவேந்தர் தகுதி நூற்றுக்கணக்கான ஆள் இருந்தோம், அவங்களெல்லாம் விட்டுட்டு வெளி மாநிலத்திலேருந்து சூரப்பாவை போட்டு எப்படி குழப்பம் பண்றாங்களோ அதே மாதிரி பேராசிரியர்களுக்கும் வேலை இல்லாமல் போயிடும். அப்புறம் தனக்கான வருவாயை அது எந்த ரூபத்தில் வேணாலும் வசூலிச்சுக்கலாம். இப்போ ஒரு கார்பரேட் கம்பெனி மாதிரி அந்த காலேஜ் வந்து அந்த வருமானத்தை எப்படி வேணாலும் அதை டிசை நியமனம் பண்ணிக்கலாம், எந்த அளவுல வேணாலும் வசூலிக்கலாம், அதுக்கு முழு சுதந்திரம் கொடுக்கலாங்கிறாங்க. அப்ப அது என்ன பண்ணும்? இந்த தனியார் கல்லூரிகள் கார்பரேட் கம்பெனிகள் எப்படி ஒவ்வொன்றுக்கும் கட்டண நிர்ணயம் பண்றாங்களோ அந்த மாதிரி கட்டண நிர்ணயம் பண்ணுவாங்க. அப்ப ஏழை எளிய மாணவர்கள்லாம் படிக்கிறதுக்கு வசதி இல்லாம வாடக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அடுத்தது ஒரு முக்கியமான கட்டம், அஞ்சு வருடம் ஆயிரம் கோடி ரூபாய் வழங்கப்பட்டாலும் அதுல மாநில அரசு பாதி தொகையை ஏற்க வேணும் என்று சொல்கிறது எம்ஓஇ. ஆனா துணைவேந்தர் இப்ப சூரப்பா சொல்றாரு, நீங்க மாநில மாநில அரசு கொடுக்க வேண்டிய தொகையெல்லாம் நீங்க கொடுக்க வேணாம், அதெல்லாம் நாங்க பார்த்துக்கொள்றோம் யாரு அப்படின்னு சொல்றாரு. இப்ப இவர் எப்படி சொல்றாரு, கவர்மெண்ட் வந்து இப்ப ஏழை எளிய மக்கள் பயன்படணும்னு பணம் கொடுக்குறாங்க. சூரப்பா சொல்றாரு, அதெல்லாம் நீங்க கொடுக்க வேணாங்க, எங்களுக்கு அதிகாரத்தை மட்டும் கொடுங்க, நாங்க இந்த பணத்தை எப்படி வசூல் பண்றோம் பாருங்கன்னு சொல்றாங்க. அப்ப என்ன ஆகும், ரெண்டு லட்சம் ரூபாயில ஒரு நாலு வருஷம் படிக்க வேண்டிய மாணவனுக்கு இருபது லட்சம் ரூபாய் ஃபீஸ் ஆகுன்னா ஆட்டோமேட்டிக்கா பணம் வந்துடும் சூரப்பா எதிர்பார்க்கிறாரு. அப்ப என்ன ஆகும், ஏழை மாணவர்கள் விவசாயிகள் வந்து நிச்சயமா படிக்க முடியாம நாசமாக போகக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குறாரு. அடுத்து முக்கியமான விஷயம், யூஜிசி யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷனை வைத்திருக்கிற எந்த விதிகளும் இந்த இந்த சிறப்பு வசதி வந்தா செல்லாது. இதெல்லாம் நடந்தா உள்ளூர்ல உள்ள மாணவர்கள் நிலை என்ன ஆகும்னு நினைச்சு பாருங்க. இதுல தமிழ்நாட்டில் வந்து ஒருங்கிணைந்த வளர்ச்சிக்கான மூல கொள்கையான இடஒதுக்கீடு பறிபோகும். இதுதான் ரொம்ப முக்கியம். ஏற்கனவே வந்து அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு அமுல்படுத்தியிருக்கிறாங்க. இந்த கல்லூரிக்கு வந்த பல்கலைக்கழகத்துக்கு சிறப்பு அந்தஸ்து கிடைத்து மத்திய அரசுகிட்ட போயிட்டா நம்ம தமிழ்நாட்டில் ஏற்கனவே வழங்கிக்கிட்டு இருக்க அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு யாருக்குமே கிடைக்காது. பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சிறுபான்மையின மக்கள் யாருக்குமே இந்த இடஒதுக்கீடு கிடைக்காது. ஒட்டுமொத்தமா மத்திய அரசு அவங்க யாரை கையை காட்டுறாங்களோ அவங்களுக்கு தான் சீட்டு போகும், அவங்களுக்கு தான் படிப்பு போகும். ஏற்கனவே இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான எல்லா வருமானம் உள்ள இடங்களையும் மத்திய அரசு கைப்பற்றிருச்சு. இப்போ உதாரணமா வந்து மத்திய அரசு கையில ரிசர்வ் பேங்க் இருக்குது, மத்திய அரசு கையில தான் வந்து சிபிஐ இருக்குது, மத்திய அரசு கையில இருக்கிற எல்ஐசி இருக்குது, அதையும் இப்ப விற்க முயற்சி பண்றாங்க. விமானங்களையும் தனியார்களுக்கு தாரை வார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு பல குற்றங்கள் சொல்லிட்டு பெரிய பெரிய தொழிற்சாலை எல்லாம் இப்ப தனியார்களுக்கு தாரை வார்க்கப்படுது, ரயில்வே தாரை வார்க்கப்படுது. இப்படி எல்லாம் போறப்ப இந்த உரிமைகள் பூரா என்ன ஆகுது, மத்திய அரசுகிட்ட போயிடுது. அதே மாதிரி நீட்டுங்கிற ஒரு தேர்வை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நிறைய மருத்துவக் கல்லூரி இருந்தாலும் தமிழ்நாட்டில் உள்ள மக் மாணவர்கள் அதில் படிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படுது. இதோடைய அடுத்த கட்டமாக தான் இந்த இந்த மா சிறப்பு அந்தஸ்து இந்த ப- அண்ணா பல்கலைக்கழகத்தை கொடுத்துட்டா இதுலயும் தமிழக மாணவர்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லாம போயிருங்கிற ஒரு நிலை ஏற்படுன்னு தான் எல்லாரும் பயப்படுறாங்க. இந்த நிலையை உருவாக்கிட்டு தான் நான் ரிட்டையர் ஆவேன்னு சொல்றாரு அந்த சூரப்பா. சூரப்பா ரிட்டையர் ஆக இன்னும் மூணு நாலு மாசம் இருக்கு. இவர் ரிட்டையர் காலத்துல இவர் பாட்டுக்கு வீட்டுக்கு போனார்னா வேற ஒருத்தர் வந்து அவர் அழகா செஞ்சுட்டு போறாரு. ஆனா இவர் இருந்து இந்த மாதிரி ஒரு திட்டத்தை போட்டு ஏழை எளிய மாணவர்களுடைய படிப்புல வந்து கெடுக்கணுங்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்துறாரோங்கிற சந்தேகத்தை பல கல்வியாளர்களும் சொல்றாங்க. சில எதிர்க்கட்சிகளும் இதை எதிர்க்கிறாங்க. ஆனா நிச்சயமா தமிழக அரசோட என்ன என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து மாணவர்களுடைய நலனுக்கு எதிராக நடக்க விட மாட்டோம், நாங்க போராடி மத்திய அரசு இருந்து இதை வாங்கிறோம்னு சொல்றாங்க. மத்திய அரசு கைக்கு போயிட்டா எப்படி வரும், நீட்டுடைய நிலை தான் வரும்னு எதிர்க்கட்சி சொல்றாங்க. இது மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பெரிய குழப்பமா இருக்கு. எல்லாருடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்குன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிகாரங்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்கணும், தமிழ் மக்களுக்கு தான் இருக்கணும். உதாரணமா மத்திய அரசு வேலைகள்லாம் பெரும்பாலும் பாருங்க, ரயில்வே வேலைகளோட கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தி ஆறு வேலைகள்ல நூத்தி எழுபது வேலைகள் வந்து இந்தி பேசக்கூடியவங்களுக்கு போச்சு, தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கு ஒரே ஒரு ஆளுக்கு தான் கிடைச்சிச்சுன்னு சொல்றாங்க. இப்படி தமிழருடைய உரிமைகள், தமிழுடைய மாணவர் உரிமைகள் பறிபோகக்கூடாதுங்கிறதா எல்லாருடைய எதிர்பார்ப்பா இருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்க இந்த கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. இது பிடிச்சிருந்துச்சுன்னா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே செய்தியை வந்து உங்களுடைய உன் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற செய்திகள் தொடர்ந்து வர்றதுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.